ஒரு தோல்வி வந்துட்டா ஆண்டு வர ஸ்தோதிரம் பண்ணுங்க ஒரு நஷ்டம் வந்துட்டா ஆண்டு வர பண்ணுங்க நஷ்டம் வந்ததுக்கு எப்படிங்க ஆண்டு வரை துணிக்கிறது நஷ்டம் வந்து கடனுக்குள் ஆகாட்டா நீங்க இங்க வந்து உட்கார்ந்துருப்பீங்களா தேவனுடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கோருகிறவர்களுக்கு சகலமும் அதை கவனிங்க சகலமும் ஆல் திங்ஸ் ஆர் ஒர்க்கிங் டுகெதர் ஃபார் குட் சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் நடக்கிறது இன்றைக்கு தோல்வி இன்றைக்கு ஏமாற்றம் இன்றைக்கு நஷ்டம் சகலம நன்மைக்கு ஏதுவாய் நடக்கிறது முடிவு நன்மையாயிருக்கும் முடிவு வெற்றியாயிருக்கும் முடிவு இருக்கும் முடிவு மேன்மையாக இருக்கும் சகலம நன்மைக்கு ஏதுவாய் நடக்கிறது all things are working together for good those who love the lord நீங்கள் ஆண்டவரை நேசிக்கிறீங்களா எத்தனை பேர் இயேசுவை நேசிக்கிறீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில நடக்கிற எல்லாமே நன்மைக்கு ஏதுவாய் நடக்கிற தேவனுடையத்தில் அன்பு கோருகிற பிள்ளைக்கு ஒரு தோல்வி நடந்தா கூட அதுக்குள்ள ஒரு நன்மை இருக்குது முடிவு நன்மையா இருக்கும் ஒரு ஆண்டவுடைய பிள்ளை ஒரு நஷ்டத்தின் வழியா கடந்து போனா சோர்ந்து போயிடக்கூடாது செத்து போயிரன்னு சொல்லக்கூடாது அந்த நஷ்டத்தை ஆண்டவர் லாபமாய் மாற்ற போகிறார் அர்த்தம் ஒரு தேவனுடைய பிள்ளைக்கு அவமானம் நிந்தை பரிகாசங்கள் வருது எப்படி வாழுவது இன்றைக்கு நிந்தை நெருக்கம் நாளைக்கு அதே மக்கள் மத்தியில் நீங்கள் கனப்படுத்தப்படுவீங்க நீங்க உயர்த்தப்படுவீங்க இன்னைக்கு என் வாழ்க்கையில நடக்கிற எல்லாத்தையும் தீமைகள் எல்லாவற்றையும் நன்மையாய் கத்தர் மாற்ற போகிறார் முடிவு நன்மையாய் இருக்க போகிறது வேதத்தில் அப்படி ஆதாரம் இருக்குதா வேதத்திலும் ஆதாரம் இருக்கிறது இன்றைக்கு நடைமுறையிலும் ஆதாரம் இருக்கிறது யோசேப்பு என்கிற வாலிபன் இந்த யோசேப்பு என்கிற வாலிபன் தன் வாலிப வயதில் அவங்க அப்பா பெரிய செல்வந்தர் கோடீஸ்வரர் அவங்க அப்பா தேவனால் அழைக்கப்பட்டு ஆசீர்வதிக்கப்பட்டவர் யாக்கோபு பெரிய பணக்காரர் பெரிய குடும்பம் வசதி இவனுடைய தாய் மறிச்சதுனால செல்லம்போல வளர்த்து வந்தார் அவருக்கு ஒரு தரிசனம் கொடுக்கப்பட்டது பிற்காலத்தில் அவன் எப்படி உயர்த்தப்பட்டிருப்பான் என்பதான தரிசனம் எதிர்காலத்தை குறித்து ஒரு நல்ல தரிசனம் பதினேழு வயதில் அவனுக்கு கிடைத்து விட்டார் அப்போ ஒரு நன்மை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார் ஆண்டுவர் என்னை உயர்த்த போகிறார் உயர்த்த போகிறார் பொறாமை கொண்ட அவனுடைய சொந்த சகோதரர்கள் அவனை வியாபாரிடத்தில் விற்றுட்டாங்க காசுக்கு அந்த காலத்தில் மனிதர்களை அடிமையாய் வாங்குவது விற்பது பழக்கத்தில் இருந்தது அப்போ யோசிப்ப விற்றுட்டாங்க சொந்த சகோதரர்கள் எகிப்து தேசத்துக்கு அடிமையாய் கொண்டு வரப்பட்டு ஒரு பெரிய பணக்காரன் அரசாங்கத்தில் பெரிய அதிகாரி போத்திபார் அவனுடைய வீட்டில் விற்றுட்டாங்க யோசேப்பு பெரிய கோடீஸ்வரர் குடும்பத்திலிருந்து இப்போ வந்து அடிமையாய் வந்திருக்கிறான் அடிமைக்கு கூலியே கிடையாது அவனுக்கு வந்து நினைச்ச நேரம் ஏதாவது செய்யலாம் போல செய்ய முடியாது அவன் விரும்பி எதையுமே செய்ய முடியாது அடிமை அடிமையாக்கப்பட்டு விட்டான் அப்ப யோசேப்பை நினைச்சிருப்பான் என்னடா இது ஆண்டவர் நமக்கு பெரிய தரிசனம் எல்லாம் கொடுத்தாரு சொப்பன்னெல்லாம் கொடுத்தாரு உயர்ந்த ஸ்தானத்தில் வைப்பேன்னு சொல்லி இருந்தார் இங்க என்னடா அடிமையா வந்திருக்கிறேனே அதை கண்டு யோசைப்பு சோர்ந்து போகவில்லை கத்தருக்குள்ள சந்தோஷமா இருக்கிறார் கத்தர் கூட இருக்கிறார் அபாண்டமான பழி சுமத்தப்படுகிறார் செய்யாத ஒரு குற்றம் யோசிப்பின் மீது சுமத்தப்படுகிறார் ஒரு பெண்ணின் மூலமாக அபாண்டமான பழி சுமத்தப்பட்டு செய்யாத குற்றத்துக்கு சிறைச்சாலையில் அனுப்பப்படுகிறார் சங்கிலிகளாலே கட்டப்படுகிறார் இரும்பு அறைக்குள்ளே அடைக்கப்படுகிறார் வாலிப வயசுல வாழ்ந்திருக்க வேண்டிய வயசுல ஜெயிலுக்குள்ள அப்போ யோசித்து பாருங்க நன்மை நடக்கும் எல்லாம் எதிர்பார்த்தேன் எல்லாம் மாறான் நடக்கிறது செய்யாத குற்றத்தை செய்ததா சொல்கிறாங்க அநியாயமாய் சொந்த சகோதரர்கள் பகைச்சி என்ன விற்று போட்டுட்டாங்க என் வாழ்க்கையை முடிஞ்சு போச்சுன்னு நினைக்கிறார் அந்த ஜெயிலில் இருக்கும்போது எகித்தன் ராஜா அவனுக்கு ஆள் கூட்டு அனுப்பி விடுறான் இப்படி ஒரு தேவ ஆவிய பெற்ற வாலிபனை நான் பார்த்ததில்ல நீ தான் இந்த தேசத்தினுடைய பொறுப்பில் இருக்கணும் என் தேசத்தினுடைய காரியத்தில் பஞ்ச காலத்தில் உதவியா இருக்கணும்னு அதிகாரியா உயர்த்தி விட்டான் எகிப்து தேசத்தினுடைய பிரதம மந்திரியாய் மாற்றப்பட்டு விட்டான் முடிவு நன்மையாக இருக்கும் முடிவு உயர்வாக இருக்கும் யோசிப்பு உபத்திரவத்தின் மத்தியில் போனார் முடிவு உயர்வு ஆண்டவர் அவரை உயர்த்தினார் இன்றைக்கு உபத்தரவம் வீட்டுக்குள்ளே உபத்திரவம் வேதனை தான் பொறுத்து கொள்ளுங்க முடிவு நன்மையாக இருக்கும் எனக்கு ஒரு சகோதரரை தெரியும் சென்னையில் ஒரு பெரிய ஆபீஸ்ல வேலை செய்து கொண்டிருந்தார் ஒரு நாள் அவரை சந்திக்கும் போது ரொம்ப துக்கத்தோடு காணப்பட்டார் அந்த வேதனையை பகிர்ந்து கொள்ள என்னிடத்தில் வந்தார் என்ன விஷயம் ரொம்ப துக்கமா இருக்கிறீங்க இந்த ஆபீஸ்ல நான் இத்தனை வருஷமா வேலை செய்கிறேன் கடினமாக உழைச்சிருக்கிறேன் ஐ மீன் சீனியர் இத்தனை வருஷம் நான் சீனியராக இருக்கிறேன் ப்ரமோஷனுக்காக நான் காத்திருந்தேன் அடுத்த ப்ரமோஷன் பதவி உயர்வு வரும்னே ஆனால் அந்த நிர்வாகத்தில் கிறிஸ்தவனாலே பிடிக்க மாட்டேங்குது நான் தான் இத்தனை வருஷம் கஷ்டப்பட்டு இவங்களுக்காக உழைச்சிருக்கிறேன் இப்போ வந்து ஆளுக்கு ப்ரொமோஷன் கொடுத்துட்டாங்க எனக்கு ரொம்ப மனசுக்கு வருத்தம் ஏன் அப்படி செய்தாங்கன்னு நினைக்கிறீங்க எனக்கு மேலே இருக்கிற அந்த ஆஃபீஸருக்கு கிறிஸ்தவனாலே பிடிக்கலை நான் கிறிஸ்தவனாக இருக்கிறனால என்ன கருமிக்கிட்டே இருக்கிறது அதனால என்னை உயர விடக்கூடாதுன்னு பண்ணிட்டாரே நாங்கள் ஆண்டவர் உங்களுக்கு ப்ரமோஷன் கொடுக்க நினச்சி தான் யார் தடுக்க முடியும் உங்கள் ஆஃபீஸரும் தடுக்க முடியாது முதலாளியும் தடுக்க முடியாது என்ன சொல்கிறீங்கன்னு நாங்கள் ஆமாம் ஜெபிக்கிறேன் சர்ச்சைக்கு போகிறேன் ஆண்டூர் மேல்தான் அனுபவிச்சிருக்கிறேன் அப்போ சகலமாக நன்மைக்கு எதுவாக நடக்குது இதில் ஒரு நன்மை இருக்குது ஆண்டு ஒரு ஸ்தோத்திரம் பண்ணுங்க இருக்கு சோர்ந்து போகிறீங்க இதில் என்ன நன்மை இருக்குது எனக்கு வர வேண்டிய ப்ரொமோஷனை தடுத்து வேறொரு ஆளுக்கு ப்ரமோஷன் கொடுத்துட்டாங்க தகுதி இல்லாத ஒரு ஆளுக்கு இதில் என்ன நன்மை இருக்குது இவனுக்கு தான் ரகசியம் தெரியும் நீங்கள் ஆண்டுடைய வசனம் சொல்லுது தேவனிடத்தில் அன்பு கோருகிறவளுக்கு சகலமும் நன்மைக்கு ஏறுவா நடக்குது இதுக்குள்ளே ஆண்டவர் ஒரு நன்மை வைத்திருக்கிறார் விசுவாசத்தோட ஸ்தோத்திரம் பண்ணுங்க வசனத்தை விசுவாசிங்க அவரால் ஏற்றுக்கொள்றதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்தது நீங்கள் கூட அப்படி தானே யோசிக்கிறீங்க என்னடா இது மாமியார் திட்டிக்கிட்டே இருக்காங்கன்னா நன்மை இருக்குதுன்னு சொல்கிறீங்க மருமகள் என்னை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிட்டா நன்மை இருக்குன்றீங்க மருமகளுக்காக ஸ்தோத்திரம் பண்ணுங்க விரட்டின மருமகளுக்காக ஸ்தோத்திராண்டவர் சொல்லுங்கள் என்னை திட்டின மாமியாருக்காக ஸ்தோத்திரம்னு சொல்லுங்க இதில் என்னையா நன்மை இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்களா முடிவில் விளங்கும் இப்போ தெரியாது அலையிலுயா யோசிப்பு நீ ஏன் ஜெயில இருக்கிற எவனுக்கு ஏன் இந்த பாடு இப்போ தெரியாது இன்னும் கொஞ்ச நாள்ல கத்தர் தேசத்துக்கு அதிகாரியா உயர்த்த போகிறார் நன்மைக்காகத்தான் ஆண்டு செஞ்சிருக்கிறார் எனக்கு நன்மைக்காகத்தான் ப்ரொமோஷன் கிடைக்கல ஆண்டு வரை துதித்தார் சில நாள் தான் கழிந்தது ஒரு ரெண்டு மூணு நாள் கழிந்தது அவர் என்னை பார்க்க வந்தார் இப்ப சந்தோஷமா முகம் அந்த ஆளுக்கு ப்ரமோஷன் கொடுத்தாங்கல்ல எங்க ஆபீஸ் வட இந்தியாவில் இருக்கு அவனை தூக்கி அடிச்சுட்டாங்க வட இந்தியாவுக்கு போடா அப்படின்னு ப்ரமோஷன் கொடுத்து வட இந்தியாவுக்கு டிரான்ஸ்பர் பண்ணிட்டாங்க எனக்கு இங்கே தான் வீடு இருக்கு சென்னையில் என் மனைவிக்கு சென்னையில் தான் வேலை என் பிள்ளைங்க சென்னையில் தான் படிக்கிறாங்க எனக்கு ப்ரொமோஷன் கொடுத்திருந்தா என்னை தூக்கி வட இந்தியாவுக்கு அடிச்சிருப்பாங்க என் குடும்பத்தை விட பிரிஞ்சு போயிருப்பேன் அதனால் நல்ல வேலை எனக்கு ப்ரொமோஷன் கிடைக்கல ஆண்டு வரே சொன்னார் பாருங்க ஒரு நன்மை இருக்குதா முதல்ல நமக்கு விளங்காது தேவன் ஏன் இதை அனுமதிக்கிறார் என்று மறுபடியும் ரெண்டு மாசம் கழிச்சு மறுபடியும் வந்தார் நீங்க சொன்ன வசனத்துல இன்னொரு அற்புதம் நடந்துருக்கு என்னதுன்னு கேட்டேன் இப்போ ரெண்டு மாசம் கழிச்சு எனக்கு ப்ரொமோஷன் கொடுத்துட்டாங்க ஆனா ட்ரான்ஸ்ஃபர் பண்ணல சென்னை ஆபீஸ்லயே கொடுத்துட்டாங்க உங்களுக்கு புரமோஷனை தடுக்கிறாங்களா நன்மை இருக்கும் ஸ்தோத்திரம் சொல்லுங்க உங்களுக்கு வர வேண்டிய தட்டி பறிக்கிறாங்களா நன்மை நடக்க போகுது ஆண்டு ஆண்டவர் உங்களுக்கு வைத்திருக்கிற ஆசீர்வாத்த ஒருத்தன் எடுக்க முடியாது அவர் நன்மைக்கு ஏதுவாய் நடத்துகிறா ஒரு சமயம் ஒரு பெற்றோர் கணவன் மனைவி தன் வாலிப மகளை கூட்டிட்டு வந்தாங்க ரொம்ப சோகமா வந்தாங்க நல்ல ஆண்டு உடைய பிள்ளைகள் தான் மகளுக்கு திருமணம் ஒழுங்கு பண்ணி நிச்சயம் பண்ணிட்டோம் எங்கேஜ்மெண்ட் இப்போ மாப்பிள்ளை வீட்டார் வந்து முடிச்சாச்சு நம்ம கார்டு அடிக்கணும் கல்யாண ஃபிக்ஸ் பண்ணியாச்சு இப்போ வந்து கல்யாணம் வேண்டாம்னு நிறுத்திட்டாங்க எப்படி இருக்கும் ஊரெல்லாம் கூப்பிட்டு எங்கேஜ்மெண்ட் வச்சு எல்லாம் எடுத்து விருந்தெல்லாம் பண்ண பிறகு கல்யாணம் நின்று போச்சுன்னா எப்படி இருக்கும் தாய் தகப்பனுக்கு ரொம்ப அவமானம் அந்த மகள் கொன்னிந்து அழுதுகிட்டே இருக்கிறான் அந்த மகள் எப்படி மற்றவங்கிட்ட சொல்கிறது எப்படி ஃபேஸ் பண்ணுறது இது எவ்வளோ பெரிய அவமானம் மாதிரி அவங்க துக்கப்பட்டு அழுகிறாங்க இவங்களுக்கு நான் என்ன சொல்கிறது நமக்கு வசனம் தான் சொல்ல தெரியும் நான் சொன்னேன் தேவனிடத்தில் அன்பு கூறுறீங்க எல்லாம் நன்மைக்கு இதுவாய் நடக்கிறது அது எப்படி ஏற்றுக்கொள்கிறது உங்களுக்கு வந்தால் தெரியும் அல்ல சொல்லுவீங்களா அழுவீங்களான்னு அப்போ அவங்களால் அல்ல சொல்ல முடியல ஏன்னா மகளுடைய திருமணம் நின்று போச்சு சொந்தக்காரங்களுக்கு என்ன பதில் சொல்றது எங்கேஜ்மெண்ட் முடிஞ்சு போச்சு கல்யாண தேதி அறிவிச்சாச்சு இப்போ மாப்பிள்ளை வீட்டார் பொண்ணு வேண்டான்னு சொல்கிறாங்க இது எவ்வளோ பெரிய பிரச்சனை நான் சொன்னேன் நீங்கள் ஆண்டோடைய பிள்ளைங்க இயேசுவை நேசிக்கிறீங்க அவருக்கு தெரியாமல் ஒன்றுமே நடக்காது இவ்வளவு நடந்த பிறகு திருமணம் நிற்கிதுன்னா ஆண்டவர் ஏதோ ஒரு நன்மை வைத்திருக்கிறா ஒருவேளை பின்னால் வரக்கூடிய ஆபத்தா இருக்கலாம் ஏதோ ஒரு காரியமாக இருக்கலாம் அதனால நீங்கள் சோர்ந்து போகாதங்க ஆண்டு வரை இந்த திருமணம் நின்று போனதற்காக ஸ்தோத்திரம் சொல்லுங்க அது எப்படி சொல்றது நன்மை நடக்கும் இப்போ தீமை இப்போ நிந்தை இப்போ அவமானம் இப்போ நெருக்கம் இப்போ கண்ணீர் முடிவு அதை யோசிச்சிங்க நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறதான்னு ஆண்டு சொல்லியிருக்கிறாரு சரி ஐயா நீங்கள் சொல்கிறீங்க நாங்கள் ஆண்டு ஒரு துடிக்கிறோம் நன்மைக்காகத்தான் நீ ஏற்றுக்கொள்கிறோன்னு சொல்லி அப்புறம் அதை ஏற்றுக்கொண்டு ஆறுதல் அடைஞ்சு நன்மை நடக்கும் நீங்கள் போங்கன்னு ஜோமணி அனுப்பி வச்சேன் ஒரு மாதம் கழிச்சு திருப்பி வந்தாங்க இப்போ மலர்ந்த முகத்தோடு வந்திருக்கிறாங்க என்ன ஆச்சு என்ன விஷயன்னு கேட்டேன் அந்த கல்யாணம் நின்னதுக்கு என்ன காரணம் தெரியுமா மாப்பிள்ளை வீட்டார் இவ்வளோ நகை போடணும் இவ்வளோ பணம் தரணும்னு கேட்டிருந்தாங்க இவ்வளோ கஷ்டப்பட்டு மகளுக்கு திருமணமாகணுமேனு சொல்லி கடனை கிடனை வாங்கி நகை போட்டுறோம் ரொக்க கேட்குற தந்துடுறோன்னு எல்லாம் பண்ணிட்டாங்க கல்யாணம் நிச்சயம் பண்ண பிறகு கூட பத்து பவுன் போடணும் அப்போ தான் கல்யாணம் அப்படிதான் நின்று போச்சு நான் சொன்னேன் ஆரம்பத்திலே நகையும் பணத்து மேலே ஆசை வச்சுருக்கிறாங்க உங்க பிள்ளை போய் நல்லா வாழாது எப்போ நகை பணத்து மேல குறியா இருக்கிறான்னா அவன் பிள்ளைய வாழ விட மாட்டான் அந்த குடும்பமே உங்களுக்கு வேண்டான்னு சொன்னேன் அவனுக்கு கொஞ்சம் மனசு கஷ்டம்தான் என்ன பிள்ளை இல்லை திருமண காரியம் இல்லை போயிட்டாங்க இப்போ சந்தோஷமா வந்தாங்க என்ன நடந்ததுன்னு கேட்டேன் ஒரு மாப்பிள்ளை வீட்டார் வந்தாங்க அந்த அந்த அம்மா வந்தாங்க என் மகளை பார்த்தாங்க எல்லாத்தையும் நாங்கள் கேள்விப்பட்டோம் உங்க மகள் வந்து ரட்சிக்கப்பட்ட அபிஷேகம் பெற்ற ஜோம் பிள்ளைனே பிள்ளைன்னு நாங்கள் அறிந்தோம் எங்களுக்கு நகையும் வேண்டாம் பணமும் வேண்டாம் உங்கள் மகளை மட்டும் கொடுங்க நன்மையாக முடிந்தது அங்க பனை பேய் இடத்துல போயிருந்த அந்த பிள்ளையுடைய வாழ்க்கை சின்ன பண்ணிருக்கும் அது பணப்பெய் பைபிள் வச்சிருக்கிற பனை பேய் நான் சொன்னேன் பார்த்தீங்களா முடிவு நன்மையா இருக்கும் ஆண்டவர் சொன்னார் அந்த மகள் மட்டும் எங்களுக்கு வேணும் ரட்சிக்கப்பட்ட பிள்ளை அபிஷேகம் பெற்ற பிள்ளை அந்த பிள்ளை எங்கள் வீட்டுக்கு வந்து ஆசீர்வாதம் அதெல்லாம் வாழ்க்கை அதுக்கு தான் ஆசீர்வாதம் அதுக்கு தான் ஆண்டவை தடை பண்ண அனுமதித்தார் நன்மை கேறுவாய் நடக்கிறார் ஒரு தோல்வி வந்துட்டா ஆண்டவரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க ஒரு நஷ்டம் வந்துட்டா ஆண்டவர சோத்திரம் பண்ணுங்க நஷ்டம் வந்ததுக்கு எப்படிங்க ஆண்டவரை துடிக்கிறது நஷ்டம் வந்து கடனுக்குள் ஆகாட்டா நீங்க இங்க வந்து உட்கார்ந்து இருப்பீங்களா உங்க ஆத்தமா ரசிக்கப்படணும் நீங்க ஆண்டவருக்குள்ள வரணும் நஷ்டம் வராட்டா நீ முழங்கால் போட மாட்ட கடன் பிரச்சனை வராட்டா நீ ஆண்டவரை தேட மாட்ட சகோதரி வந்து அழுதாங்க அவங்கள எனக்கு தெரியுமா அழுது அழுதுறாங்க ஏ கணவர் குடிச்சிட்டு வந்து இப்படி பண்றாரியோ அப்படி பண்றாரியோ அவருக்கு நிம்மதியா இல்லையான்னு பயங்கர பயங்கரழு இந்த மாதிரி ஆளுக்கு அப்பா அம்மா கட்டி வச்சிட்டாங்க அப்பா அம்மாவெல்லாம் உனக்கு எது எப்படி அங்கே எனக்கு நன்மை அந்த ஆளு குடிகார் நான் இருக்கிறார் இப்படி இருக்கார் இப்ப நீ ரட்சிக்கப்பட்டிருக்கியா ஆமா ரச்சிக்கப்பட்டிருக்க எப்ப ரட்சிக்கப்பட்ட கல்யாணத்துக்கு முன்னாலேயே பின்னாலேயா முன்னால எல்லாம் சும்மா தான் வருவே எப்படி ரிட்சிக்கப்பட்ட சொல்லு உன் கணவர் குடிச்சிட்டு வந்து நாலு அடி போட்ட உடனே நீ முழங்கால் போட்டு ஆண்டவரை தேட ஆரம்பிச்ச ஒரு குடிகாரன் கையில் மாட்டினாதான் இவ ரட்சிக்கப்படுவா அப்படின்னு ஆண்டவர் செஞ்சிட்டார் ஒன்னை ரட்சித்த ஆண்டவர் கணவரை மாத்திருவார் அல்ல இல்லையோ சொல்லுங்க நீயே மாத்திட்ட கணவரை மாத்திர மாட்டார் ஆண்டவர் அப்பறம் யோசிக்கிறார் ஆமா இல்லை ஆமாங்க நீங்க சொல்ற மாதிரி தான் எனக்கு மட்டும் இப்படி ஒரு கணவர் வராட்டா ஆண்டவரே தேடி இருக்க மாட்டேன் அப்படி இருந்த நான் நின்று அப்போ உங்களுக்கு இப்படி ஒரு கணவர் வந்ததே ஆண்டவர் நன்மைக்கு செய்வதற்கு அலையில சொல்லுங்க குழந்தை இல்லைங்க பரிகாசமாக பேசுறாங்க நிந்திக்கிறாங்க அது கூட நன்மைக்கா தான் முடிவு நன்மையா இருக்கும் இன்னைக்கு நிந்திப்பாங்க இன்னைக்கு பரிகாசிப்பாங்க நாளைக்கு நீங்க நாலு குழந்தையோட வந்து நிப்பீங்க கணவர் பணக்காரர் செல்வந்தர் கணவர் ஆறுதல் சொல்றார் பத்து பிள்ளைகளை பார்க்கல நான் உனக்கு விசேஷம் நான் தான் நல்லா வச்சிருக்கேன்ல அவள் சந்தோஷமா இருந்திருந்தால் பெண்ணின் இல்லாமல் இருந்திருந்தால் வந்திருக்க முடியாது அந்த நிந்த அவமான அவளை இருதயத்தை உடைத்து தேவ சமூகத்தை கொண்டு போனது அழுதாள் ஜபம் அண்ணினாள் ஆண்டோடைய பெரிய ஆசிர்வாதத்தை பெற்று கொண்டாள் முடிவு நன்மையாயிருக்கும் அது ஆண்டு சொல்லுகிறார் யோசேப்பே உயர்த்தின் ஆண்டவர் உங்களை உயர்த்த போகிறார் உங்களுடைய குடும்பத்தை உயர்த்த போகிறார் இன்றைக்கு சிறுமைப்பட்டு இருக்கலாம் முடிவு உயர்வு கத்தர் உயர்த்துவார் சகலமும் நன்மைக்கு ஏதுவா நடக்கிறது முடிவு நன்மையா இருக்கும் முடிவு உயர்வு முடிவு ரெண்டு மடங்கு ஆசீர்வாதம் முடிவு இதுவரை கண்டராத ஒரு அற்புதத்தை நீங்கள் பார்க்க போறீங்க விசுவாசத்தோட ஜெபிக்கலாமா அப்படின்னா அவங்களுடைய இருதயத்தில் கை வைத்து இந்த மாதிரி சூழ்நிலையில் நீங்கள் இருந்து கொண்டிருந்தால் இனி அவ்வளவுதான் இனி ஒன்று செய்ய முடியாது எல்லாம் மோசமாக நடக்குதுன்னு கலங்கி கொண்டிருந்தால் விசுவாசத்தோட ஆண்டு வரே சகலம் நன்மை கிருவா நடக்குது முடிவு நன்மையாக இருக்கு நான் விசுவாசிக்கிறேன் அறிக்கைங்க தகப்பனே இந்த மகனோடு இந்த மகளோடு இணைந்து நான் ஜெபிக்கிறேன் அப்பா ஏன் இந்த பாடுகள் நிந்தைகள் நெருக்கங்கள் தடைகள் அவமானங்கள் தீமைகள் எதிர்பார்த்தபடி ஒண்ணு நடக்கலை மோசமாய் நடந்து கொண்டு இருக்கிறது என்று கலங்கி பயத்தோடு வேதனையோடு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிற இந்த பிள்ளைகளோடு இணைந்து ஜெபிக்கிறேன் வாக்கு கொடுத்தபடி சகலம நன்மைக்கு ஏதுவாய் நடக்கிறது முடிவு நன்மையாக இருக்கும் முடிவு உயர்வாக இருக்கும் முடிவு ரெண்டு மடங்கு ஆசீர்வாதம் இருக்கும் முடிவு பலத்த ஒரு அற்புதமாக இருக்கும் காரியங்களை நன்மையாய் மாற்றி ஆசிர்வதிப்பீராக வருமானத்தை வியாபாரத்தை ஆசீர்வதி ஆசிர்வதியும் பிள்ளைகள் தடுமாறிக்கொண்டு கலங்கி கொண்டிருக்கிறார்களோ அந்த காரியத்தில் இந்த மாதத்தில் இந்த நன்மை நடப்பதாக நாமத்தில் நன்மைக்கு ஏதுவாய் சகலம் நடக்கிறது என்பதை விளங்க பண்ணுவீராக நாமத்தில் இன்றைக்கு அற்புதம் நடக்கட்டும் இன்றைக்கு விடுதலையும் சுகமும் ஆசீர்வாதமும் உண்டாகட்டும் இன்றைக்கு சூழ்நிலைகள் நன்மையாய் மாறட்டும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஆண்டோர் அற்புதம் செய்துவிட்டதற்காய் ஸ்தோத்திரம் நன்மைகளை பிள்ளைகள் காணப்போகிற அன்பிற்காக நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஆமேன் ஆமே